இப்போ மட்டன் எந்த அளவுக்கு சாஃப்டாக வெந்திருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். வாவ், உள்ளே எப்படி இருக்குது பாருங்கள். இப்படி இருக்கணும். சூப்பராக மணக்க மணக்க நம்ம மட்டன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ஆக்சுவலாக நீங்கள் பிரியாணி கடை வைக்கணுன்னா கூட இதே மாதிரியே செஞ்சு விற்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த பிரியாணி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எவ்வளோ சாப்பிட்டாலும் வயிறு நிறைஞ்சாலும் ஆனால் ஆசை நிறையாதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ பாருங்கள், சாதம் நல்லா மலர்ந்து வெந்திருக்கு. அப்படியே தூக்கி தூக்கி நிற்கிது. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்படி சாதத்தை அழுத்தினாலும் நல்லா உடையணும். இங்கே பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. பிரியாணிக்கு நல்லா கலரும் வந்திருக்கு. வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டு வராங்க, அப்போ சூப்பராக செய்யணும் அப்படின்னு நினச்சாலும் செய்யலாம். ஈவன் பர்த்டே பார்ட்டி அந்த மாதிரி ஃபங்க்ஷன் கூட பண்ணலாங்க.
சமையல் நல்லா இருக்கணும்னா அதுக்கு மெயின் காரணம் மசாலா.
ஸோ நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா மொத்தம் 53 வகையான மசாலா இருக்குது. எல்லாமே ஒரிஜினல் பியூர் குவாலிட்டி. உங்களுக்கு இங்கே பார்த்தா தெரியும். மேலே பாருங்கள், என்னுடைய மிளகாய் எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு.
இதை நான் எப்படி செய்வேன்னு பார்த்தீங்கன்னா, நான் போடுற அத்தனை பொருட்களும் ஃபஸ்ட்டு குவாலிட்டி. நானே போய் தேடி பார்த்து எந்த இடத்துல நல்லா இருக்கோ அங்கே போய் ப்ரீமியம் குவாலிட்டி வாங்கி செய்கிறேன். ஸோ அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும்.
நம்ம வெப்சைட்டும் ஓப்பன் பண்ணியாச்சு. So cook with Sangeetha website மூலியமாகவும் ஆர்டர் பண்ணிக்கலாம், வாட்ஸ்அப் மூலியமாகவும் ஆர்டர் பண்ணிக்கலாங்க.
Hi friends, welcome to cook with Sangeetha. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மட்டன் பிரியாணி. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நம்ம சேனலை யாரெல்லாம் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ப்ளீஸ் கீழே இருக்கிற பெல் பட்டன்ல மறக்காம ஆள் கொடுங்க. அப்பதான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ மட்டன் பிரியாணி செய்யறதுக்கு நான் 3/4 கிலோ மட்டன் எடுத்து வச்சிருக்கேங்க. 1/2 கிலோ அரிசியில தான் செய்ய போகிறோம். ஸோ 1/2 கிலோ அரிசிக்கு நான் 3/4 கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். 1/2 கிலோ மட்டன்லேயும் செய்யலாம், 3/4 கிலோ மட்டன்லேயும் செய்யலாம். 3/4 கிலோ போடும்போதும் பிரியாணி டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. இந்த மட்டனில் 2 டீஸ்பூன் தயிர் போட்டு 3-4 வாட்டி கழுவி தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ மட்டன் வேக வைக்கணும். ஸோ இதில் தேவையான பொருட்கள் போட்டுடலாம். டோட்டலாக இந்த பிரியாணிக்கு 3 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சிருக்கேங்க. இதுலேருந்து இப்போ 1 டீஸ்பூன் போட்டுடலாம். உப்பு 1 டீஸ்பூன் போட்டுக்கலாம். இந்த மட்டன் முக்கால்வாசி முழுகிற அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. இந்த மட்டன் தண்ணியிலே நம்ம பிரியாணி செஞ்சோமா டேஸ்ட் வேற லெவலாக இருக்குங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ குக்கர் இது மேலே வச்சிடலாம். அடுப்பணல் மீடியமாக வச்சிடணும். இப்போ இதிலே 1 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நான் கடலை எண்ணெய் தாங்க ஊற்றிருக்கேன். கடலை எண்ணெய், தேங்காய் எண்ணெய், ரீஃபண்ட் ஆயில், இது மூணில் எந்த ஆயில் வேணாலும் யூஸ் பண்ணலாங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. மஞ்சள் பொடி போட வேண்டாம், பிரியாணியோட கலர் மாறிடும். எண்ணெய் ஊற்றும் போதும் மட்டன் நல்லா சாஃப்டாக வெந்திருக்குங்க. மட்டன் ரொம்ப கொல கொலன்னு போகக்கூடாது, அப்புறம் குழஞ்சி போயிடும். பிரியாணியில் போடும் போதும் முக்கால்வாசி வெந்திருக்கணுங்க. நீங்கள் எடுக்கிற ஆட்டுக்கறி எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து விசில் விடணுங்க. நான் எடுத்துருக்கிற ஆடு கொஞ்சம் பிஞ்சாடு தான். ஸோ அதனால நான் 4 விசில் விட போகிறேங்க. நல்லா கொதி வருது. இப்போ இதிலே 3 பச்சை மிளகாய் போட்டுடலாம். பச்சை மிளகாய் போடும் போதும் இதோட ஃப்ளேவர்லாம் இதில் இறங்கிட்டு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. போதும். இனிமேல் குக்கர் மூடிடலாம். தண்ணிலாம் அளந்து ஊற்றணுங்கிறது கிடையாதுங்க. ஜஸ்ட்டு மட்டன் முக்கால்வாசி அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும்.
மீடியமான அனல்ல இது 4 விசில் வரட்டுங்க. இப்போ அரிசி ஊற வச்சுக்கலாங்க. நான் 1/2 கிலோ பாஸ்மதி அரிசி எடுத்து அதை தண்ணியில் 2 வாட்டி கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேங்க. இப்போ அளவுலாம் எதுவும் அளந்து தண்ணி ஊற்ற வேணாம். நார்மலாக பச்சை தண்ணி ஊற்றி அப்படியே வச்சுருங்க. இது ஒரு 20 நிமிஷம் ஊறட்டுங்க. அவ்வளோதாங்க, 4 விசில் வந்துருச்சு. இப்போ குக்கர் எடுத்து அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாம். இப்போ பிரியாணி செய்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாங்க. நான் இப்போ செய்கிற மாதிரி நீங்கள் குக்கர்லேயும் செய்யலாம், டைரெக்டாக பாத்திரத்துலேயும் செய்யலாங்க. இப்போ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் 100 ml எண்ணெய் ஊற்றுறேங்க. கடலை எண்ணெய் தான் இது. இப்போ தேவையான ஸ்பைசஸ்லாம் என்னன்னு பார்த்துடலாங்க. மீடியம் சைஸ் 3 பட்டை, 5 கிராம்பு. பட்டை கிராம்பு எப்பயுமே ரொம்ப கம்மியாக எடுக்கணும். அதிகமாக எடுத்திங்கன்னா காரத்தன்மை வரும், டேஸ்ட் நல்லா இருக்காது. அடுத்தது 7 ஏலக்காய். ஏலக்காய் 5 to 7 போடலாங்க. ஏலக்காயோட ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும் பிரியாணிக்கு. இதோடய 1 டீஸ்பூன் முழு மிளகும் எடுத்து வச்சிருக்கேன். மிளகு போட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. அடுத்தது 3 பிரிஞ்சி இலைங்க. இப்போ எல்லாத்தையும் எண்ணெயிலே போட்டுடலாம். அடுப்பணல் கம்மியாகவே இருக்கட்டும். ஜஸ்ட் இது ஒரே ஒரு கிளறு கிளறி கொடுத்தா போதும். ரொம்ப நேரம் வதக்கணுமா மிளகு கிராம்புலாம் அப்படியே வெடிச்சு வரும், போதுங்க. அடுத்தது மீடியம் சைஸ் 2 வெங்காயம் எடுத்து மெலிசாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இதுவும் போட்டுடலாம். இப்போ அடுப்பணல் மீடியமாக வச்சு இதை கிளறி கொடுத்துடலாங்க. இந்த வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வரட்டும். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக வதங்கினா போதுங்க. இப்போ இதுலேயே 3 பச்சை மிளகாய் போட்டுடலாம். அரை கைப்பிடி புதினா இலையும் போட்டுடலாம். அரை கைப்பிடி கொத்தமல்லி இலையும் போட்டுடலாங்க. ரெண்டே ரெண்டு கலர் கிளறிக்கலாம், போதுங்க. இனிமேல் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடலாம். மொத்தம் 3 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருந்தோம். 1 டீஸ்பூன் மட்டன் வேகும் போது போட்டோம். மீதி இருக்கிறத இப்போ போட்டுடலாங்க. அடுப்பணல் கம்மியாக வச்சு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் பச்சை மணம் போகிற வரைக்கும் வதக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் பச்சை மணம் போயிடுச்சுங்க. இப்போ தேவையான காரப்பொடி போட்டுக்கலாம். நான் காஷ்மீர் மிளகா பொடி 2 டீஸ்பூன் போடுறேன். நல்லா கலர் கொடுக்கும் காஷ்மீர் மிளகா பொடி, காரம் கம்மியாக தான் இருக்கும். அடுத்தது காரத்துக்காக 1 டீஸ்பூன் நார்மல் மிளகா பொடியும் போட்டுக்கலாம். அடுப்பணல் கம்மியாக வச்சு இதை நல்லா கிளறி கொடுத்துடலாங்க. எண்ணெயிலே இப்படி வதக்கும் போதும் நல்லா கலர் கொடுக்கும் பிரியாணிக்கு. கலர் பவுடரே நம்ம சேர்க்க வேண்டியதில்லை. ஜஸ்ட் ஒரு 10 to 20 second கிளறி கொடுத்தா போதும். இனிமேல் தக்காளி தயிர் ஊற்றிக்கலாம். இப்போ தக்காளி போட்டுக்கலாங்க. நான் பெருசாக 2 தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் மெலிஸ் மெலிசாக இப்போ போட்டுடலாம். மட்டன் பிரியாணிக்கு தக்காளி கம்மியாக தான் போடணுங்க. சின்ன தக்காளியாக இவ்வளோ பெருசு இருந்ததுன்னா நீங்கள் 3 கூட போடலாம். நல்லா பெருசாக இருந்தால் 2 போதும். இப்போ தயிர் 200 ml ஊற்றிக்கலாம். இப்போ 1 டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கி வரும். அடுப்பை நல்ல மீடியமாக வச்சு இதை நல்லா கிளறி கொடுத்துடலாம். தக்காளி நல்லா வதங்கி எண்ணெயும் கசிஞ்சு வந்துருச்சுங்க. இந்த அளவுக்கு வதக்கிட்டால் போதும். இனிமேல் வேக வச்ச மட்டன் இதில் எடுத்து போட்டுடலாம். மட்டன் பாருங்கள், இப்படி எடுத்தால் வருதுல்ல, இந்த அளவுக்கு இருந்தால் போதும். தண்ணி அப்படியே வச்சுட்டு மட்டனை மட்டும் போடலாம். பிரியாணிக்கு எப்பயுமே கறி நல்லா கொஞ்சம் பெரிய பீஸாக இருக்கணுங்க. இப்போ கிளறி கொடுத்துடலாம். இந்த மசாலாவிலே மட்டன் போட்டு கிளறும் போதும் மட்டனில் நல்லா மசாலா ஏறி இருக்குங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு மசாலாவோடு சேர்ந்து இது அப்படியே வேகட்டும். மட்டன் இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க. இனிமேல் தண்ணி அளந்து ஊற்றிடலாம். இப்போ தண்ணி அளவு பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸ்க்கு 1.5 கிளாஸ் தண்ணிங்க. நான் மட்டன் வேக வச்ச தண்ணி 2 கிளாஸ் இருக்குது. இப்போ இதிலே ஊற்றிடலாம்.
டோட்டலாக நம்ம 3 கிளாஸ் தண்ணி ஊற்றணும். ஸோ ஃபஸ்ட்டு மட்டன் வேக வச்சு தண்ணி ஊற்றுறோம். இப்போ நார்மல் தண்ணி 1 கிளாஸ் ஊற்றிக்கலாங்க. இது வந்து சுடு தண்ணி தான், பச்சை தண்ணி ஊற்ற வேண்டாம். நான் இந்த கிளாஸில் தாங்க 2 கிளாஸ் அரிசி எடுத்து, இது 2 கிளாஸ் அரிசி கணக்கு பார்த்தீங்கன்னா அரை கிலோ வருது. இப்போ அடுப்பணல் ஃபுல்லாக வச்சிடலாம். நல்லா ஒரு தடவை கிளறி கொடுத்துட்டு உப்பு காரம் பாருங்கள், உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ அரை டீஸ்பூன் உப்பு போடுறேங்க. கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது. உப்பு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு கல் சுருன்னு இருக்கிற மாதிரி போடணும். இப்போ இந்த ஸ்டேஜில் 1 டீஸ்பூன் எலுமிச்சை சாறு ஊற்றிக்கலாம். நீங்கள் டேஸ்ட்டு பார்க்கும்போது ரொம்ப புளிப்பாக இருந்தால் எலுமிச்சை சாறு வேண்டாம், புளிப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தால் கண்டிப்பாக எலுமிச்சை சாறு ஊற்றுங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஏற்கனவே நல்லா வேக வச்ச மட்டன் தான். ஸோ அதனால் ரொம்ப நேரம் இது கொதிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இனிமேல் நம்ம அரிசி போட்டுடலாங்க. அரிசி நல்லா தண்ணி வடிச்சிட்டு போட்டுடலாங்க. அடுப்பை நல்ல மீடியமாக வச்சு இதை லேசாக அப்படியே உள்ள தள்ளி கொடுத்துர்லாங்க. ரொம்ப அப்படி இப்படியும் போட்டு கிளறக்கூடாது. இது நல்லா ஒரு கொதி கொதிச்சு வரட்டும். நல்லா கொதிக்குது. இப்போ லேசாக ஒரு தடவை கிளறி கொடுத்துடலாம். போதுங்க. அடுப்பை நல்ல மீடியமாக வச்சு இந்த தண்ணி கொஞ்சம் நல்லா உரியிற வரைக்கும் மூடி வச்சிடலாங்க. இப்போ கறிக்கொட்டையை சுட்டுக்கலாங்க. அது எதுக்காகணும்னு நான் சொல்கிறேன். சார்கோல் இது. இப்போ பிரியாணி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக தண்ணிலாம் இழுத்துடுச்சு. இப்போ அடுப்பணல் ஃபுல்லாக கம்மி பண்ணிடலாங்க. இப்போ மேலே அப்படியே 1 டீஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். இப்போ அப்படியே இதை ஸ்ப்ரெட் பண்ணி கொடுத்துட்டு லைட்டாக கிளறி கொடுத்துடலாம். இப்போ மேலே கொஞ்சமாக புதினா இலை போட்டுடலாம். ஒரு 4 பச்சை மிளகாயை அப்படியே இங்கே பாருங்கள், இப்படி உள்ளே குத்தி வச்சிடணும். எதுக்காகனா அந்த ஃப்ளேவர் உள்ளே இறங்குறதுக்கு. இப்போ நம்ம ரெடி பண்ண கறிக்கொட்டை இதில் வச்சுட்டோங்க. மேலே கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கலாம். அப்படியே ஒரு மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். இப்போ டக்குன்னு மூடிடலாம். இப்போ இது மேலே ஒரு வெயிட் வச்சிடலாங்க. இது 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். கறிக்கொட்டை இப்போ எதுக்காக வச்சேன்னு சொல்கிறாங்க. இப்படி கறிக்கொட்டை வைக்கும் போதும் உங்களுக்கு விறகு அடுப்பில் செஞ்ச டேஸ்ட்டு கிடைக்கும். கறிக்கொட்டையிலேருந்து ஒரு ஸ்மோக்கி ஃப்ளேவர் கிடைக்கிறதுனால டேஸ்ட்டு பிரியாணி ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ இது 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாம்.
10 minutes later.
10 minutes முடிஞ்சிருச்சுங்க. இங்கே பாருங்கள், சைடில் அப்படியே ஆவி போகுது. ஸோ இப்படி போனாலே நல்லா வெந்துடுச்சுன்னு அர்த்தம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். உடனே ஓப்பன் பண்ணக்கூடாது. இது குறைஞ்சது 10 நிமிஷம் அப்படியே தம்மில் இருக்கணுங்க. அப்போ தான் மலர்ந்து நல்லா பூவாட்டம் வெந்திருக்கும். ஸோ 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். 10 மினிட்ஸ் ரெஸ்ட் டைம் முடிஞ்சிருச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வீடு பூரா ஒரே கம கமன்னு வாசம். இப்போ இந்த கறிக்கொட்டை எடுத்துடலாம். மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிடலாம். மேலே புதினா பச்சை மிளகாலாம் போட்டோம் இல்லைங்களா, அது செம்ம வாசனை அடிக்குது. இப்போ பாருங்கள், சாதம் நல்லா மலர்ந்து வெந்திருக்கு. அப்படியே தூக்கி தூக்கி நிற்கிது. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்படி சாதத்தை அழுத்தினாலும் நல்லா உடையணும். இங்கே பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. பிரியாணிக்கு நல்லா கலரும் வந்திருக்கு. இப்போ வேற ஒரு பாத்திரத்தில் இதை கொட்டிடலாங்க. Oh my God, wow, சூப்பராக வந்திருக்கு. இப்போ மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி இலை. சூப்பராக மணக்க மணக்க நம்ம மட்டன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்தரலாம். இப்போ டேஸ்ட் பார்க்கறதுக்கு முன்னாடி தேவையான டிப்ஸ் கொடுத்துட்றேங்க. பிரியாணியோட கலர் பாருங்க, அப்படியே ஆரஞ்சு கலராக இருக்குது. அதுக்கு காரணம் நம்ம போட்ட காஷ்மீர் மிளகா பொடி. ஸோ அது போட்டிங்கன்னா கலர் பவுடர் போடாமலே உங்களுக்கு நல்லா இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக கிடைக்குங்க. அதே மாதிரி இந்த பிரியாணி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எவ்வளோ சாப்பிட்டாலும் வயிறு நிறைஞ்சாலும் ஆனால் ஆசை நிறையாதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். நெஞ்சு கறிக்காது, ஏன்னா இதில் மசாலா ஓவராக இல்லை. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. இப்போ மட்டன் எந்த அளவுக்கு சாஃப்டாக வெந்திருக்குன்னு காட்டுறேன் பாருங்க. வாவ், உள்ளே எப்படி இருக்குது பாருங்க. இப்படி இருக்கணும். உள்ளே எந்த அளவுக்கு ஜூஸியாக இருக்குது பாருங்க இந்த மட்டன். உங்களுக்கு தெரியுதா இதுலேருந்து சாறு வருது? இங்கே பாருங்களேன், இப்படி இருக்கணும். ஸோ இதில் ரொம்ப ரொம்ப மசாலா கம்மியாக ஆனால் பயங்கர டேஸ்ட்டாக செஞ்சுருக்கோம். ஆக்சுவலாக நீங்கள் பிரியாணி கடை வைக்கணுன்னா கூட இதே மாதிரியே செஞ்சு விற்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் எப்படி செஞ்சனோ என்ன அளவு சொன்னனோ அதே அளவுகளோடு ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக டேஸ்ட் வேறு லெவலாக இருக்கும். மெயின் இந்த பிரியாணிக்கு பார்த்தீங்கன்னா மசாலா கம்மியாக இருக்கணும். நீங்கள் எடுக்கிற ஆட்டுக்கறி எந்த அளவுக்கு இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி பிரியாணியோட டேஸ்ட் வரும். ரொம்ப முத்தநாடும் எடுக்க வேண்டாம். அதே மாதிரி இதுக்கு ஸ்பெஷலாக ஒன்று பண்ணணும், கறிக்கொட்டை போட்டு தம் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி பண்ணும் போதும் நல்லா விறகடுப்பில் செஞ்ச டேஸ்ட் வருங்க. வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டு வராங்க அப்போ சூப்பராக செய்யணும் அப்படின்னு நினச்சாலும் செய்யலாம். ஈவன் பர்த்டே பார்ட்டி அந்த மாதிரி ஃபங்க்ஷன் கூட பண்ணலாங்க. இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்தரலாம். ஃபஸ்ட்டு ரைஸ் மட்டும் சாப்பிட்லாங்க. வாவ், இதில் ஒரு குறை கூட சொல்ல முடியாது. அவ்வளோ ஃப்ளேவர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. இப்போ மட்டனும் சாப்பிட்டு பார்த்தரலாம். மட்டன் வேறு லெவலாக இருக்குது. எப்பயுமே பிரியாணி செய்யும்போது கொஞ்சம் கொழுப்பு போட்டு செய்யுங்க, அப்போ பிரியாணி ரொம்ப சுவையாக இருக்கும். இதோடைய சுவை இன்னும் வேணும் வேணும்னு கேட்குது. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. அதுவும் இப்போ மழை காலமாக இருக்கா, நல்லா வாய்க்கு ருசியாக அப்படி சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பச்சை மிளகாயோட ஃப்ளேவர் தெரியுது. ரொம்ப காரமாலாம் இல்லை, கரெக்டாக இருக்குது. சின்ன பசங்க கூட சாப்பிட்லாங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு ப்ளீஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சதுன்னா ப்ளீஸ் மறக்காமல் ஃபஸ்ட்டு ஒரு லைக் கொடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் எனக்கு கொடுத்துட்டு இருக்க அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு என்ன ரெசிபி வேணுமோ ப்ளீஸ் அது கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்லேயும் இன்னும் நீங்கள் என்ன ஃபாலோ பண்ணாமல் இருந்தால் ப்ளீஸ் உடனே ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன ரெசிபி வேணுமோ ப்ளீஸ் அதுவும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பர் ஸ்பெஷல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then, see you, bye bye, love you all.